வணக்கங்க. நாம் இன்னைக்கு கல்யாண வீட்டு வத்தக்குழம்பு பொடியோட சீக்ரெட் என்னன்றது இன்னைக்கு பார்க்க போகிறோம். கல்யாண வீட்டு வத்தக்குழம்புனா கேட்டு வாங்கி சாப்பிடாங்க. ஏன்னா அந்த வத்தக்குழம்பு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பொடி அரைக்க பாசிப்பருப்பு அரை கப், துவரம்பருப்பு அரை கப், மல்லி விதை இருக்கு இல்லையா, இது ஒரு கப்புங்க. இது மூணு முக்கியமானது. இப் மல்லி மல்லி வறுத்துக்கலாம் அளவுக்கு வறுத்துக்குங்க.
இப்போ நல்ல வாசனை வர
வறுப்பட்டுச்சு எடுத்துடலாம். இப்போ துவரம்பருப்பு வறுத்துக்கலாம். கருகாம வறுத்துக்கலாம். எடுத்தாச்சுங்க. இது கல்யாண வீட்டில் சமையல்காரர் சொன்ன பொடியோட ரகசியங்க. இதை நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போது பாசி பருப்பு இருக்கு இல்லையா, அது வறுத்துக்கலாம். தெரிஞ்ச சமையல்காரர் சொன்ன ரெசிபிங்க இதை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. பாசிப்பருப்பு வறுப்பட்டுச்சு, இப்போ அதை எடுத்துடலாம். கல்யாணங்களில் சாம்பார் சாப்பிட்றோமோ இல்லையோ, இந்த வத்தக்குழம்பு இருக்கு இல்லையா, இதை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. மிளகு ரெண்டு டேபிள் ஸ்பூன், சீரகம் ரெண்டு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் ரெண்டு டேபிள் ஸ்பூன், இது எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துக்கலாம். புளியோதரைக்கோ இல்லை வத்தக்குழம்புக்கோ இந்த மிளகு, சீரகம், அந்த வெந்தயம் இருக்கு இல்லையா, இது மூணு முக்கியமானது. கருகாமல் நல்ல வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போது மிளகா வத்தல் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். நான் மிளகா வத்தலில் ரெண்டு வகை எடுத்துருக்கேங்க. வறுபட்டுச்சு எடுத்துடலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மிளகா வத்தல் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரியட்டுங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. எல்லாம் வறுபட்டுச்சுங்க. இது எல்லாம் ஆறட்டும். இது கூடயே அரை கரண்டி அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து வறுத்துக்குங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சிடலாம். சின்ன ஜாராக இருக்கனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பருப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் கலந்து எடுத்து வைங்க. இது மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. நீங்களும் இதே மாதிரி பொடி அரைச்சி வத்தக்குழம்பு வச்சு பாருங்கள். குழம்பு ரெசிபி இன்னொரு வீடியோவில் கொடுத்துருக்கேங்க. ஓகேங்க, நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு.